மதித்து போற்றிடுக. சிற்றுண்டி சாலையில் உணவு விநியோகிப்பாளரிடம் இருந்து உணவை பெறுகையில் நன்றி அக்கா என்று மாணவி கூறுகின்றார். பள்ளியின் வளாகத்தில் நண்பர் ஒருவர் நண்பரை இடித்துவிட்ட பிறகு தெரியாமல் இடித்ததற்கு என்னை மன்னித்து விடு தம்பி என்று மன்னிப்பு கோருகின்றார். வணக்கம் ஐயா, தங்களுக்கு எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள். மாணவர் ஆசிரியருக்கு வாழ்த்துக்கள் கூறுகின்றார். நாம் பிறரிடம் பேசும் பொழுது மரியாதை சொற்களை பயன்படுத்தி பேச வேண்டும். இப்பாடப்பகுதியில் உள்ள மரியாதை சொற்கள் நன்றி, ஐயா, வணக்கம், மன்னித்துவிடு என்பன ஆகும். தொடர்ந்து மரியாதை சொல் பயன்படுத்தாவிடில் என்ன நிகழும்? குடும்ப நற்பெயர் கெடும். ஆமாம் மாணவர்களே, என்ன அந்த மாணவருக்கு மரியாதையாக பேச தெரியவில்லை என்று குடும்பத்தாரை ஏசுவார்கள். தொடர்ந்து மாணவரின் நற்பெயர் கெடும். மாணவருக்கு கெட்ட பெயர் வந்து சேரும். அடுத்து பள்ளியின் நற்பெயர் கெடும். தொடர்ந்து நல்ல இணக்கம் ஏற்படாது. நம்ம மரியாதை குறைவாக பேசிக்கிட்டே இருந்தால் நமக்கும் பள்ளி குடியினருக்கும் நல்ல இணக்கம் ஏற்படாது. மாணவர்களே, இந்த மன ஓட்ட வரையை உங்களுடைய நன்னெறி ஏட்டில் எழுதி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள் மாணவர்களே.